கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு பிரபலமான கால்பந்தாட்ட அணிகள் ஒரு முக்கியமான போட்டியிலே மோதின. இரண்டு அணிகளிலும் உள்ள வீரர்களுக்கு ரசிகர்கள் உண்டு. ஆனால் விளையாடும் முன்பதாகவே தெரியும், ஒரு அணி பலமிக்கது, அது நிச்சயமாக வென்றுவிடும், மற்றது தோற்றுவிடும் என்று சொல்லி அறிந்திருந்தார்கள். தோற்றுவிடும் என்று சொல்லப்பட்ட அந்த அணியின் மேனேஜர் தன்னுடைய வீரர்கள் எல்லாரையும் கூட்டி அவர்களுக்கு ஒரு ஆலோசனை சொன்னார். நீங்கள் நினைப்பது போன்று எதிரணி பலமிக்கது பலமிக்கது என்று சொல்லி மாய்ந்து கொள்ளாதீர்கள். அந்த அணி ஒன்றே ஒன்றை செய்கிறது, அதனால வெற்றி பெறுகிறது. அதை நீங்களும் இன்றைக்கு செய்தால் நீங்களும் வெற்றி பெறலாம் என்று சொன்னார். அது என்ன? ஒவ்வொரு வீரனும் தன்னுடைய முழு திறமையையும் தன்னுடைய முழு தாளந்தையும் ஒவ்வொரு விளையாட்டிலும் பயன்படுத்துகின்றான். நீங்களும் அப்படி செய்யுங்கள், வேறு எதையும் பார்க்காதீர்கள். இன்றைக்கு விளையாட்டு முடிந்த பிறகு அந்த விளையாட்டின் ஒளிப்பதிவை எல்லாரும் பார்க்க போகின்றோம். அப்பொழுது ஒவ்வொருவரும் தங்கள் முழு திறமையை வெளிப்படுத்துகிறீர்களா என்பதை மட்டும்தான் நான் பார்க்க போகின்றேன். வெற்றியா தோல்வியா அது கடவுளுடைய கையிலே இருக்கிறது. அப்படியே ஒவ்வொரு வீரர்களும் உற்சாகமடைந்து, இதுவரை நாம் விளையாடிய எல்லா விளையாட்டுகளையும் விட என்னுடைய ஆற்றலையும் என்னுடைய திறமையும் முழுமையாய் இன்றைக்கு வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி ஒவ்வொரு விளையாட்டு வீரரும் விளையாடினார். அப்படியே அன்றைக்கு அவர்கள் வெற்றி பெற்றவர்களாக திரும்பி வந்தார்கள். நாம் கர்த்தருக்கு முன்பாக கர்த்தர் நமக்கு தந்த பொறுப்புகளை நம்முடைய முழு பலத்தோடும் முழு மனதோடும் நாம் நிறைவேற்றுகிறோமா? இதை குறித்து தான் கர்த்தர் கேட்கப் போகின்றார். உன்னிடத்திலே ஒப்புவிக்கப்பட்டவைகளை குறித்து தான் கணக்கு கேட்கப் போகின்றார். பிரசங்கி 9:10, செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் பலத்தோடே செய். நாம் தேவகுமாரன் சொல்லும்போது தேவனிடத்திலே அன்பு கூறுவதிலும் அப்படித்தான். முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. நாம் கர்த்தரிடத்திலே நாம் அன்பு கூறுவதிலே நம்முடைய முழு மனதையும் முழு பலத்தையும் செலவிட வேண்டும். அப்படி அன்பு கூற வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கின்றார். நாம் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் செய்யப்படும் எந்த காரியமும் வெற்றி பெறும். வெற்றி பெறாவிட்டாலும் நாம் நம்முடைய பங்கை நிறைவேற்றினோம் என்று சொல்லி மகுடம் சூட்டப்படுவோம். எனவே கர்த்தர் நமக்கு தந்தவைகளை நாம் அவருடைய மகிமைக்கென்றும் அவர் விரும்புகிற வண்ணமாகவும் செலவிட்டிருக்கின்றோமா? அதை மட்டும் நாம் கவனத்தில் கொண்டவர்களாய் அவர்களை அன்பு கூறுவோம். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 37-38 வசனங்கள். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் கற்பனை. அத்தோடு உன்னிடத்திலே அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இந்த ஒரே கற்பனையில் நியாயப்பிரமாணம் முழுவதும் அடங்கியிருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகின்றார். நாம் கர்த்தரிடத்தில் நாம் அன்பு கூறுவோம், முழு பலத்தோடு அன்பு கூறுவோம், முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுவோம். நாம் அவருடையவர்களாய் இருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகள் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.